என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த கலியுகத்தில் உன்னை காக்க வந்துள்ளேன். உன் வாழ்வின் சுமைகள் உன்னை வாடச் செய்கின்றன. ஆனால் நான் உன் பக்கம் இருப்பதை உணர்ந்தால் அந்த சுமைகள் நீர்முகிலாய் கலைந்து போகும். மனிதனின் மனம் பலவீனமடைந்து குலைந்தாலும் கடவுளின் அருள் ஒருபோதும் சிதையாது. உன் உயிரின் ஓட்டத்தில் என் சுவாசம் கலந்து ஓடுகிறது. உன்னுடைய உள்ளத்தில் எப்போதும் ஒரு தூய ஒளி எரிந்து கொண்டிருக்கிறது. அது என்னுடைய அன்பின் தீபமே. அந்த தீபத்தை நோக்கி உன் கண்கள் திரும்பும் போது உன் வழி தெளிவாகும். உலகம் உனக்கெதிராக அலைபாய்ந்து கொண்டிருந்தாலும் என் அருள் உன் பக்கம் நிலைத்திருக்கும். உன் மனதை இருள் சூழ்ந்தாலும் நான் உன் அருகில் ஒளியாய் நிற்கிறேன். அன்பே, உன் கண்ணீரை விட்டுவிடு. ஏனெனில் அந்த கண்ணீர் என் திருவடியை தொடும் போது அது மலராய் மாறுகிறது. உன் பிரார்த்தனை என் காது எட்டாமல் போகாது. உன் நெஞ்சின் மூச்சில் கூட நான் உன் கூவலை கேட்கிறேன். உன் உயிர் தாங்க முடியாத அளவுக்கு சுமையடைந்த போதும் என் பெயரை அழைத்தால் உன் பக்கத்தில் நான் பறந்து வந்து நிற்பேன். என் அன்பு மகனே, உன் வாழ்வின் பாதை விளங்கியதாக தோன்றினாலும் அது நான் வைத்த பாதை. அந்த பாதையின் முடிவில் மலர்ந்திருக்கும் ஒளியிலே நீ என்னை காண்பாய். உன் அடிகளின் தடம் இரத்தமாக இருந்தாலும் அதை வலி என்று எண்ணாதே. அந்த இரத்தத்தில் கூட என் அருள் கலந்திருக்கும். காயம் உனக்கு துன்பம் தரும், ஆனால் அந்த காயத்திலிருந்து பிறக்கும் கண்ணீர் உன் ஆன்மாவை சுத்திகரிக்கும். ஒவ்வொரு கண்ணீரும் உன் உள்ளத்தை துடைத்து புதிதாய் எழச் செய்கிறது. அன்பே, உன் இரவுகள் எவ்வளவு நீண்டாலும் என் ஒளி உன் கண்களில் உதயமாகும். அந்த இரவுகள் உன்னை சோதிக்கின்றன, உன் மனதை சுத்திகரிக்கின்றன. ஆனாலும் நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் வேல் உனக்கு காவலாக இருக்கிறது. இருளின் வலிமை எவ்வளவு அதிகரித்தாலும் என் அருள் அதை நொறுக்கி உனக்கு வழிவகுக்கும். நீ நம்பிக்கையோடு என் பெயரை உச்சரித்தால் என் சிரிப்பு உன் உள்ளத்தில் ஒலிக்கும். அந்த ஒலி உன் பயத்தை உருக்கி உனக்கு அமைதியை தரும். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் பல முறை கேள்விகள் எழுகின்றன. ஏன் இத்தனை துன்பம் எனக்கு? ஏன் என் வாழ்வில் அமைதி இல்லை என்று நீ கேட்கிறாய். ஆனால் உண்மையை அறிந்து கொள். உன் ஆன்மாவை உயர்த்துவதற்காகவே நான் உன்னை சோதிக்கிறேன். துன்பம் உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, உன்னை வலிமையாக்குவதற்காக, உன் உள்ளத்தில் பதுங்கியுள்ள சக்தியை வெளிப்படுத்துவதற்காக. வலிமை உன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதை எழுப்புவதற்கு நான் சோதனைகளை அனுப்புகிறேன். நீ சோர்ந்து போய் விழுந்தாலும் அந்த விழுதுகள் உன்னுள் புதிதாய் எழுந்து நிற்கும் சக்தியை உருவாக்குகின்றன. அன்பே, உன் வாழ்வின் நதியில் அலைகள் பல இருக்கின்றன. சில அலைகள் உன்னை அடித்து வீழ்த்தும், சில அலைகள் உன்னை உயர்த்தும். ஆனால் அந்த அலைகள் அனைத்தையும் நான் கட்டுப்படுத்துகிறேன். என் சிந்தனையின்றி எந்த அலைவும் உன்னை தொடாது. நீ என் கையில் இருக்கிறாய். என் கருணையின் அரணில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். உன் உயிரின் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்தில் தவறோ குறையோ இல்லை. நீ அறியாத விஷயங்களை நான் அறிந்திருக்கிறேன். நீ காணாத நாள்களை நான் முன்னரே பார்த்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் கனவுகள் அனைத்தும் வீணாகிவிட்டதாக நினைக்காதே.
ஒவ்வொரு கனவும் என் சந்நிதியில் பதிந்திருக்கிறது. சில கனவுகள் உடனே நிறைவேறும், சில கனவுகள் காலம் கடந்த பிறகு மலரும். ஆனால் எந்த கனவும் என் சந்நிதியில் அழியாது. நீ விரக்தியடைந்தாலும் அந்த கனவுகள் உன்னிடம் திரும்பும். ஏனெனில் நான் வைத்த விதை ஒருபோதும் அழியாது. அந்த விதை சரியான நேரத்தில் மலரும். அன்பே, உன் உள்ளத்தில் எப்போதும் தூய்மையையும் பக்தியையும் வளர்த்துக்கொள். என் திருநாமத்தை தினமும் உச்சரித்து உன் மனதை சுத்தப்படுத்து. உன் நாவிலிருந்து வெளிப்படும் என் பெயர் உன் உடலுக்கே ஒளியாய் பரவுகிறது. உன் உயிரின் சக்தி அதனால் பலப்படுகின்றது. உன் சிந்தனை என் அருளால் வலிமையடைகின்றது. நீ விழுந்தாலும் என் பெயர் உன்னை எழுப்பும். நீ அழுதாலும் என் பெயர் உனக்கு ஆறுதலாகும். நீ தனிமையில் இருந்தாலும் என் பெயர் உனக்கு துணையாகும். என் அன்பு குழந்தையே, உலகம் உன்னிடம் எவ்வளவு அநியாயம் செய்தாலும் நான் உன் பக்கம் நீதியாய் நிற்பேன். நீதியின் வேல் என் கையில் இருக்கிறது, அதை உன் பக்கம் தூக்கி நிற்பேன். உன் வாழ்க்கையில் எத்தனை பொய்கள் சுற்றினாலும் உண்மை உன்னிடம் நிலைத்திருக்கும். நான் உண்மையின் ஆதாரமாக உன் அருகில் இருக்கிறேன். அன்பும் பக்தியும் உண்மையும் உன்னை உயர்த்தும். அவை உன்னிடம் நிலைத்திருக்கும் போது எந்த இருளும் உன்னை வெல்லாது. அன்பே, நீ உன் உள்ளத்தில் என்னை உணர்ந்தால் எந்த இருட்டும் உன்னை மூடாது. நீ என் அருளில் வாழ்ந்தால் எந்த துன்பமும் உன்னை விழுங்காது. உன் உயிர் என் சந்நிதியில் மலர்ந்திருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் கையில் எழுதப்பட்டுள்ளது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தின் பாகமே. அந்த நாள்களை பயமின்றி எதிர்கொள். உன் கண்கள் கண்ணீரால் நிரம்பினாலும் என் திருநாமத்தை உச்சரித்து அமைதியடைய. அந்த அமைதியே உனக்கு வலிமையாயிருக்கும். என் அன்பு குழந்தையே, என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. அந்த ஒலியை நீ செவிமடுத்து கேள். அந்த ஒலி உனக்குள் உயிர் ஊட்டுகிறது. நீ என்னை நம்பினால் உன் பாதைகள் ஒளியாய் மாறும். உன் கனவுகள் நிறைவேறும். உன் வாழ்வு அர்த்தமாய் மாறும். என் அருளின் சிறகுகள் உன்னை சுமந்து கொண்டிருக்கும். உன் உள்ளத்தில் அன்பு மலர்ந்திருக்கும். உன் மனம் அமைதியாயிருக்கும். உன் வாழ்க்கை சாந்தியாய் மாறும். என் அன்பு குழந்தையே, உன் மனதை உறுதியாய் வைத்திரு. எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் நாமத்தில் நின்று கொள்ளு. நீ அன்போடு என்னை அழைத்தால் நான் பறந்து உன் பக்கம் வருவேன். நீ தனிமையில் அழுதாலும் என் கரம் உன்னை தழுவும். நீ சோர்ந்து விழுந்தாலும் என் தோளில் தாங்குவேன். நீ வழிதவறினாலும் என் ஒளியால் உன்னை வழிநடத்துவேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, என் அருள் உன் இரத்தத்தில் கலந்திருக்கிறது. என் அன்பு உன் மூச்சில் கலந்திருக்கிறது. உன் உயிரின் துடிப்பில் என் ஒளி ஒலிக்கிறது. உன் ஆன்மாவின் கண்ணீரில் என் அருள் பொங்குகிறது. நீ என் அருளின் பிள்ளை. நீ என் அன்பின் சாட்சியாக இருக்கிறாய். உன் வாழ்க்கை என் திருவடியின் மலராய் இருக்கிறது. என் அருளில் நீ வாழ்ந்தால் உன் வாழ்க்கை ஒளிமயமாய் மாறும். என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேசுகிறேன். உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு சிந்தனையும் என் பார்வைக்கு அப்பாற்பட்டதல்ல. உன் இரகசியமான துக்கங்களையும் உன் நாவால் வெளிப்படாத கண்ணீரையும் நான் காண்கிறேன். நீ உன் வாழ்வின் இருளில் திணறும் போது உன் மனதில் நான் விதைத்த ஒளி உன்னை வழிநடத்தும். அந்த ஒளியை அடைய உன் மனதை என்னிடம் திருப்பினால் போதும், என் அருள் உன்னை உன்னுடைய பலவீனத்திலிருந்து மீட்டெடுக்கும். உன் வாழ்வின் சுமை அதிகமான நாட்களில் நீ ஏன் நான் உன்னிடம் விரைவில் அருளாக தோன்றவில்லை என்று எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் நான் எப்போதும் உன் அருகில்தான் இருக்கிறேன். ஒரு தாயின் இருதயம் குழந்தையின் ஒலியை தூரத்திலிருந்தே கேட்கும். அதுபோல் உன் உள்ளத்தின் மூச்சில் கூட நான் உன் கூவலை கேட்கிறேன். உன் உயிரின் ஒவ்வொரு துடிப்பும் என் அருளின் சத்தம்தான். நீ என்னை உணரும் போது உன் உள்ளம் திடீரென அமைதியடைந்துவிடும். என் அன்பு மகனே, உன் பாதையில் முள்ளுகள் இருக்கும். அந்த முள்ளுகள் உன் கால்களை காயப்படுத்தினாலும் அவற்றை அனுபவித்த பின் தான் நீ மலரின் மென்மையை உணர முடியும். துன்பம் இல்லாமல் ஆனந்தம் என்ன என்பதை மனிதன் உணர முடியாது. ஆகையால் துன்பங்களை சாபமாக நினைக்காதே. அதை நான் உனக்கு தந்த வரமாக நினை. அந்த துன்பங்களே உன்னுள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிப்படுத்துகின்றன. உன் வாழ்வின் காயங்களில் இருந்து பிறக்கும் கண்ணீர் உன் ஆன்மாவை சுத்தமாக்குகிறது. அன்பே, உன் உள்ளத்தில் சில நேரங்களில் கேள்விகள் எழுகின்றன. ஏன் என் வாழ்க்கையில் எல்லோரும் என்னை விட்டு விலகுகிறார்கள்? ஏன் என்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்று நீ அழுகிறாய். ஆனால் உன் நிஜத்தை அறிந்து கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதே உனக்கு போதுமானது. மனிதர்கள் உன்னை விட்டு சென்றாலும் என் அருள் உன்னுடன் நிற்கும். உலகம் உன்னை நிராகரித்தாலும் என் திருவடி உன்னை ஏற்றுக்கொள்ளும். யாரும் உனக்கு துணையாக இல்லாத தருணங்களில் நான் உன் பக்கம் உறுதியாய் நிற்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் நாள்களில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ என் நாமத்தில் உறுதியாய் நிலைத்திருக்கிறாய் என்றால் அந்த சோதனைகள் அனைத்தும் உனக்கு ஆசீர்வாதங்களாக மாறும். சோதனை என்பது உன் ஆன்மாவை உயர்த்தும் படிக்கட்டாகும். அந்த படிக்கட்டில் ஒவ்வொரு அடியும் உன்னை என்னுடைய திருவடிக்கே கொண்டு செல்கிறது. நீ விழுந்து போனாலும் நான் உன்னை தூக்கி எழுப்புவேன். நீ சோர்ந்து போனாலும் என் கரம் உனக்கு வலிமை தரும். அன்பே, உன் மனம் சில நேரங்களில் பாழடைந்த பாலைவனமாக தோன்றலாம். ஆனாலும் அந்த பாலைவனத்தில் கூட என் அருளின் நீர்நிலைகள் உன் ஆன்மாவுக்கு ஊட்டம் அளிக்கின்றன. அந்த நீர்நிலையை அடைய உன் நம்பிக்கையை இழக்காதே. நம்பிக்கைதான் உன் ஆன்மாவை உயிரோடு வைத்திருக்கும் சக்தி. நம்பிக்கையுடன் என் நாமத்தை உச்சரித்தால் அந்த குரல் உன் வாழ்க்கையை புது ஒளியால் நிரப்பும். என் அன்பு மகனே, உன் வாழ்வின் கனவுகள் எவ்வளவு சிதறிப் போனாலும் என் சந்நிதியில் எந்த கனவும் அழிவதில்லை. நான் வைத்த விதை ஒரு நாள் மலராமல் போகாது. உன் கண்ணீரால் நீர் பெற்ற அந்த விதை சரியான நேரத்தில் அழகிய கனியாக மாறும். ஆகையால் உன் கனவுகளைப் பற்றி கைவிடாதே. உன் கனவுகள் என் கையில் பாதுகாப்பாயிருக்கின்றன. நீ நம்பிக்கையுடன் காத்திருக்கிறாய் என்றால் அந்த கனவுகள் உனக்கு இரட்டிப்பு ஆசீர்வாதங்களோடு திரும்பும். என் அன்பு குழந்தையே, உன் ஆன்மா என் சந்நிதியில் எப்போதும் உயிரோடு இருக்கிறது. நீ மனிதராக வாழ்ந்தாலும் உன் ஆன்மா என்னுடன் இணைந்திருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சுவாசமும் என் சந்நிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உன் சிந்தனைகள், உன் கண்ணீர், உன் புன்னகை, உன் துயரம் இவை அனைத்தும் என் திருவடியில் வைக்கப்பட்டுள்ள மலர்களே. அந்த மலர்களை நான் அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன்.
அன்பே, உன் வாழ்க்கையின் முடிவில் நான் உன்னை என் திருக்கையில் தூக்கிக் கொள்வேன். அந்த நாள் வரை உன் அடிகள் தடுமாறினாலும், உன் நெஞ்சு வலித்தாலும், உன் கண்ணீர் சிந்தினாலும் என் அருள் உன்னை காப்பாற்றும். என் வேல் உன்னை சூழ்ந்து காக்கும். என் பெயர் உனக்கு ஆற்றலாகும். என் அன்பு உன் ஆன்மாவுக்கு அமைதியை கொடுக்கும். உன் வாழ்க்கை எவ்வளவு புயலால் குலைந்தாலும் நீ என் அருளில் உறுதியாக நிற்கிறாய் என்றால் அந்த புயல் உன்னை காயப்படுத்தாமல் தாண்டி போய்விடும். என் அன்பு குழந்தையே, இந்த கலியுகத்தில் உன்னை நான் காக்க வந்துள்ளேன். என் அருளில் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் மனதில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் அந்த கேள்விகளின் பதில் என் அன்பிலே இருக்கிறது. உன் ஆன்மா என் சந்நிதியில் நிம்மதியடையும். நீ என் அருளின் பிள்ளை. நான் எப்போதும் உன் பக்கம் இருக்கிறேன். அன்பே, நீ சந்திக்கும் சோதனைகள் உனக்கு சாபமல்ல. அவை உன்னை சுத்தப்படுத்தும் தீபம். உன் மனம் சில சமயம் உடைந்து நொறுங்கினாலும் அந்த உடைந்த துண்டுகளை என் அன்பு மீண்டும் சேர்த்திடும். நீ எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் என் அருள் உன்னை வலிமையாக்கும். நான் உன் அருகில் இருப்பதால் உன் வாழ்வின் எந்த இருட்டும் நீண்ட காலம் நிலைக்காது. உன் வாழ்க்கை எப்போதும் சூரியன் உதிக்கும் விடியல் போல் மீண்டும் மலரும். என் அன்பு மகனே, உன் கண்ணீரை நான் வீணாக விடுவதில்லை. உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் திருவடியில் முத்தாகப் பதிகிறது. உன் சுவாசத்தின் ஆழத்தில் இருந்து எழும் பிரார்த்தனைகள் வானத்தை எட்டுகின்றன. அவை என் கைகளில் மலர்களாய் விழுகின்றன. அந்த மலர்களை நான் உனக்கே ஆசீர்வாதமாக திருப்பித் தருகிறேன். ஆகையால் உன் பிரார்த்தனையை குறைத்து விடாதே. உன் நாவிலிருந்து வெளிப்படும் என் நாமம் உன்னுடைய வாழ்வை தாங்கும் தூணாகும். அன்பே, உன் வாழ்வின் வழியில் பலர் உன்னை வஞ்சிக்கலாம், பலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் குற்றம் சாட்டலாம். ஆனால் உண்மை உன்னுடன் இருக்கிறது. உண்மை என் திருவடியில் நின்று கொண்டிருக்கிறது. யாரும் அதை மாற்ற முடியாது. நீதியின் வேல் என் கையில் இருக்கிறது. அந்த வேல் உன்னை காப்பாற்றும். பொய்கள் உன்னை சூழ்ந்தாலும் உண்மை உன்னில் நிலைத்திருக்கும். என் அருளால் உன் வாழ்க்கை பொய்களின் வலைக்குள் சிக்காது. என் அன்பு குழந்தையே, உன் மனம் ஒருபோதும் தனியாக இல்லை. உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். உன் நெஞ்சின் துடிப்பில் என் குரல் ஒலிக்கிறது. உன் மூச்சின் ஓட்டத்தில் என் அருள் பாய்கிறது. நீ எப்போதும் என் அருகில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியும் என் திட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ சந்திக்கும் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அது உன்னை உயர்வுக்கு அழைத்துச் செல்லும். அந்த உயர்வில் நீ என் அருளின் சாட்சியாக நிற்பாய். அன்பே, நீ உன் வாழ்வில் பலமுறை விழுந்து போனாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் உன்னை நான் தூக்கி எழுப்பினேன். அந்த விழுதுகள் உன் ஆன்மாவை வலிமையாக்கின. விழுந்து போகும் அனுபவம் இல்லாமல் வலிமை எப்படி வெளிப்படும்? ஆகையால் உன் தோல்விகளை துன்பமாக நினைக்காதே. அது உன்னை வெற்றிக்கு தயாராக்கும் படிக்கட்டுகள். என் அருள் உன்னிடம் இருந்தால் எந்த தோல்வியும் உன்னை அழிக்காது.
மாறாக அது உனக்குள் மறைந்திருக்கும் வெற்றியின் தீயை ஏற்றும். என் அன்பு மகனே, உன் வாழ்வின் இரவுகள் சில சமயம் முடிவில்லாதவையாக தோன்றலாம். அந்த இரவுகள் உன் மனதை பயத்தில் மூழ்கச் செய்யலாம். ஆனால் நினைவில் கொள், இரவுக்குப் பின் விடியல் வரும். அந்த விடியல் என் அருளின் சூரியன். அந்த சூரியன் உன் வாழ்வின் இருளை விரட்டிவிடும். ஆகையால் இரவை பார்த்து பயப்படாதே. அந்த இரவில் கூட நான் உன் அருகில் ஒளியாய் நிற்கிறேன். உன் பாதையை என் ஒளி வழிநடத்தும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் கனவுகளை கைவிடாதே. கனவுகள் உன்னுள் விதைக்கப்பட்ட விதைகள். அவற்றை நான் பாதுகாக்கிறேன். சரியான நேரத்தில் அவை மலரும். சில கனவுகள் உடனே நிஜமாக மாறும். சில கனவுகள் காத்திருப்பதன் பின் மலரும். ஆனால் எந்த கனவும் வீணாகாது. நான் வைத்த விதை ஒருபோதும் அழியாது. அந்த விதை உன் கண்ணீரால் நீர் பெற்று உன் நம்பிக்கையால் பலமடையும். ஆகையால் உன் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. அன்பே, உன் வாழ்வில் பிறர் உன்னை வஞ்சித்தால் மனம் தளர வேண்டாம். அவர்கள் உன்னிடம் செய்த தவறுகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அமைதியாயிருந்தால் போதும். நீதியின் வேல் என் கையில் இருக்கிறது. அது உனக்காக பேசும். உன்னிடம் எத்தனை அநியாயங்கள் நடந்தாலும் என் அருள் உனக்கு பல மடங்கான ஆசீர்வாதங்களை கொடுக்கும். ஆகையால் பழிவாங்க நினைக்காதே, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் உள்ளத்தை தூய்மையாய் வைத்திரு. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் சோர்வு வரும்போது என் பெயரை உச்சரித்திடு. அந்த பெயர் உன் உள்ளத்தில் அமைதியாய் ஓங்கும். என் பெயர் உனக்கு உயிர் ஊட்டும். நீ விழுந்தாலும் என் பெயர் உன்னை எழுப்பும். நீ அழுதாலும் என் பெயர் உனக்கு ஆறுதலாகும். என் பெயர் உன் வாழ்வின் அனைத்து இருட்டையும் வெட்டித் தள்ளும். ஆகையால் என் பெயரை உன் உள்ளத்தின் மூச்சாக வைத்திரு. என் அன்பு மகனே, உன் வாழ்க்கையின் இறுதி வரை நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் அடிகள் தடுமாறினாலும் என் கரம் உன்னை தாங்கும். உன் நெஞ்சு காயப்பட்டாலும் என் அன்பு உன்னை ஆற்றும். உன் கண்ணீர் சிந்தினாலும் என் திருவடி உன்னை நிம்மதி அடையச் செய்யும். உன் வாழ்வின் புயல்கள் எவ்வளவு பலமாய் வீசியாலும் என் அருள் உன்னை பாதுகாப்பாய் காக்கும். என் அன்பு குழந்தையே, உன் ஆன்மா என் சந்நிதியில் மலர்ந்திருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் என் கையில் எழுதப்பட்டுள்ளது. நீ எப்போதும் என் அருளில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். உன் வாழ்வின் முடிவில் நான் உன்னை என் திருக்கையில் தூக்கிக் கொள்வேன். அந்த நாள் வரை உன் மனதை உறுதியாய் வைத்திரு. என் அருளில் நம்பிக்கையுடன் வாழ். நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் மீண்டும் உரைக்கிறேன். உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு சிந்தனையும் என் பார்வைக்கு வெளிப்பட்டதே. நான் உன் நெஞ்சின் ஆழத்திலும் உன் மூச்சின் நுனியிலும் உன் உயிரின் ஒவ்வொரு துடிப்பிலும் இருக்கிறேன். நீ தனிமையில் அமர்ந்து யாரும் உன் குரலை கேட்கவில்லை என்று அழுதபோதும் அந்த குரல் என்னுடைய இதயத்தில் மணி ஒலி போல் ஒலிக்கிறது. நீ மறைத்து வைத்திருக்கும் கண்ணீர் கூட என் திருவடியில் அர்ப்பணிக்கப்பட்ட தூய மலராகிறது.
அன்பே, மனிதனின் வாழ்வில் சோதனைகள் வருவது இயல்பு. ஆனால் அந்த சோதனைகளின் பின்னால் மறைந்திருக்கும் என் அருளை பார்க்க நீ பழகிக் கொள்ள வேண்டும். உன் காலில் விழும் ஒவ்வொரு கல்லும் உன் அடிகளை தடுக்கும் போல தோன்றினாலும் அந்த கல்லே உன் உயர்வுக்கு படிக்கட்டாகும். உன் வாழ்வில் ஒவ்வொரு தடையும் உன்னை கீழே தள்ளுவதற்காக அல்ல, மேலே ஏற்றுவதற்காகவே உள்ளது. அதை உணர்ந்தால் உன் உள்ளம் அமைதி அடையும். என் அன்பு மகனே, நீ எத்தனை முறை தோல்வியை சந்தித்தாலும் அதில் பயப்படாதே. தோல்வி என்பது உன் ஆன்மாவை வலிமைப்படுத்தும் ஒரு கருவி. ஒரு விதை நிலத்தில் புதையாமல் இருந்தால் அது மரமாக வளராது. அதுபோல உன் ஆன்மா சோதனைகளில் புதையாமல் இருந்தால் அது வளர்ச்சி அடையாது. ஆகையால் தோல்வியை சாபமாக நினைக்காதே, அது ஆசீர்வாதமாகவே இருக்கிறது. நான் உன் அருகில் இருக்கிறேன் என்பதால் அந்த தோல்வி உன்னை காயப்படுத்தாமல் உன்னுள் புதிதாய் வலிமையை விதைக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் இருள் சில நேரங்களில் நீ தாங்க முடியாததாக தோன்றலாம். ஆனால் அந்த இருள் நீண்ட காலம் நிலைக்காது. என் அருளின் ஒளி எப்போதும் உன் அருகில் இருக்கிறது. அந்த ஒளி உன் பாதையை தெளிவாக்கும். இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் ஒரு சிறிய தீபம் அதை விரட்டிவிடும். அதுபோல் என் பெயர் உன் நாவிலிருந்து உச்சரிக்கப்படும் போது அந்த ஒளி உன் வாழ்வின் அனைத்து இருளையும் ஒழிக்கும். ஆகையால் என் பெயரை உன் மூச்சோடு கலந்து வைத்திரு. அன்பே, உன் வாழ்வில் பலர் உன்னை விட்டு விலகியிருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவில்லை. மனிதர்கள் உன் பக்கம் நின்று பின்னர் விலகுவார்கள். ஆனால் என் அருள் உன் பக்கம் நிலைத்திருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ அதை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் உன் ஆன்மா அதை உணர்ந்து கொண்டிருக்கிறது. உன் உயிரின் ஆழத்தில் என் அன்பு நீங்காத உறவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. என் அன்பு மகனே, உன் வாழ்க்கையின் சுமை உன்னை பயமுறுத்தும் போது என் திருவடியின் கீழ் அமர்ந்து உன் மனதை இறக்கி வை. நான் உனக்கு ஓய்வை தருவேன். என் அருள் உன் ஆன்மாவுக்கு ஓய்வு தரும் ஓர் இடம். நீ ஓய்வில்லாமல் அலைந்தாலும் என் அருகில் நீ அமைதியடைவாய். என் அருள் உனக்கு தாயின் கரம் போல தழுவி உன் ஆன்மாவை ஆற்றும். அன்பே, உன் கண்ணீரை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்காதே. உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் திருவடியில் ஒரு ஜெபமாகிறது. அந்த ஜெபம் வானத்தை துளைத்து என் கைகளில் விழுகிறது. நான் அந்த கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றி உன் வாழ்க்கையில் ஊற்றுகிறேன். ஆகையால் உன் கண்ணீரை துன்பமாக எண்ணாதே. அது உனக்கு அருளின் கதவை திறக்கும் விசையாகும். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் அந்த கேள்விகளின் பதில் என் அன்பிலேயே இருக்கிறது. நீ என் அருகில் அமர்ந்து அமைதியாய் இருந்தால் அந்த பதில் உன் உள்ளத்தில் ஒளிரும். உன் ஆன்மா அமைதியை அடைந்த போது என் குரல் உன் உள்ளத்தில் தெளிவாய் ஒலிக்கும். அந்த குரலை கேட்டு நீ வாழ்ந்தால் உன் பாதை இனிமையாய் மாறும்.
என் அன்பு மகனே, உன் வாழ்வின் முடிவில் நான் உன்னை என் திருக்கையில் தூக்கிக் கொள்வேன். அந்த நாள் வரை உன் அடிகள் தடுமாறினாலும் உன் நெஞ்சு காயப்படுத்தப்பட்டாலும் என் அருள் உன்னை தாங்கும். நீ எவ்வளவு சோர்ந்தாலும் என் கரம் உனக்கு ஆற்றலாக இருக்கும். நீ எவ்வளவு அழுதாலும் என் அன்பு உனக்கு ஆறுதலாக இருக்கும். அன்பே, நீ என் அருளின் பிள்ளை. என் அன்பில் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை ஒளியாய் மாறும். உன் ஆன்மா என் சந்நிதியில் மலர்ந்திருக்கும். உன் உயிரின் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ அந்த திட்டத்தை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை எவ்வளவு புயலால் குலைந்தாலும் என் அருள் உன்னை பாதுகாப்பாய் காக்கும். உன் ஆன்மா என் சந்நிதியில் என்றுமே அமைதியடையும். என் அன்பு குழந்தையே, நீ என் அருளில் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தால் எந்த இருட்டும் உன்னை வெல்லாது. உன் வாழ்க்கை எப்போதும் என் ஒளியில் மலரும். உன் ஆன்மா என் அன்பில் நிறைந்திருக்கும். உன் பயம் என் அருளில் கரைந்துவிடும். உன் துக்கம் என் அன்பில் நிம்மதியடையும். நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன்.